அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் 2025ஆம் வருடத்தில் வரக்கூடிய சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை தினங்களில் பூஜை செய்யறதுக்கு ஏற்ற நல்ல நேரம் என்னங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக அன்பின் ஆன்மீகத்திற்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். 30/9/2025 செவ்வாய்க்கிழமையன்று மதியத்திற்கு மேலேயே நவமி திதி வர்றதுனால செவ்வாய்க்கிழமை மதியத்திற்கு மேலேயும் அல்லது மாலையிலையும் நம்ம சரஸ்வதி பூஜை கும்பிடலாம். அன்று இரவு செவ்வாய்க்கிழமை அன்று இரவு 7 மணி முதல் 8 மணி வரை அல்லது இரவு 10 மணி முதல் 12 மணி வரைக்கும் பூஜை செய்து நம்ம சாமி கும்பிடலாம். அதுக்கு அடுத்ததாக 1/10/2025 புதன்கிழமை அன்னைக்கு காலையில் 6 மணி முதல் 7:25 மணி வரைக்கும் அல்லது காலை 9 மணி முதல் 10 மணி வரைக்கும் அல்லது முற்பகல் 11 மணி முதல் 12 மணி வரைக்கும் அல்லது பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரைக்கும், மாலை 4 மணி முதல் 5 மணி வரைக்கும் இந்த நேரங்களில் சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை செய்யலாம் அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஞாபகமாக லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.